ஓம் சாய்ராம். நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அருளாசியோடு இன்றைய நல்ல தினத்தில் உனக்கு நல்ல காலம் தொடங்கி இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் உனக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இனி அமையும். உன்னுடைய வாழ்க்கை ஜெயமாக இருக்கும். பல எதிர்பார்ப்புகளோடு எல்லாம் கிடைக்கும். நம்முடைய அப்பா நமக்கு நம் வேண்டுதல்களை நிறைவேற்றி தருவார் என்று நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றாய். கவலைப்படாதே, உன் நம்பிக்கை எப்பொழுதும் என் முன்னால் வீணாகாது. என்னுடைய பக்தர்களின் நம்பிக்கையை எப்பொழுதும் நான் விட்டு கொடுத்து விட மாட்டேன், கைவிடவும் மாட்டேன். நம்பிக்கையினுடைய மறு உருவமே நான் தான் என்று நீ நினைக்கும் அளவிற்கு உன்னுடைய மனதிற்குள் ஆழமாக என் மீதான நம்பிக்கையை நீ பதித்து வைத்திருக்கின்றாய். அதனுடைய வளர்ச்சி மிகப்பெரிய வெற்றியை உன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடியதாகத்தான் இருக்கும். இத்தனை நாள் பல சோதனைகளையும் சங்கடங்களையும் கஷ்டங்களையும் வேதனைகளையும் படிப்படியாக கடந்து வந்திருக்கின்றாய். நேற்றோடு உன் கஷ்ட காலம் முடிந்து இன்று உனக்கு நல்ல காலம் தொடங்கியும் இருக்கின்றது. அத்தனை படிகளையும் உன் வாழ்விற்கான வெற்றி படிகளாக மாற்றி வைத்தால் மிகப்பெரிய உயரத்தை நீ அடையக்கூடிய அளவிற்கு அந்த படிகள் இருக்கின்றது. தயங்காதே, இனி நீ ஒரு சிறு முயற்சி செய்தால் கூட அது உனக்கு மிகப்பெரிய உயரத்தை பெற்று கொடுத்து விடும். என்னுடைய பாதங்களில் சரணடைந்த ஒவ்வொரு பக்தர்களும் மிகப்பெரிய அற்புதங்களை எல்லாம், நம்ப முடியாத பேரதிசயங்களை எல்லாம் காணப்போவது என்பது உறுதியான ஒன்று. அது எப்பொழுது நிகழும் என்பதில்தான் உங்களுடைய நம்பிக்கையும் பொறுமையும் அடங்கியிருக்கின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது எதுவும் நடக்காத நிலை இருந்தது. அந்த நிலையை தலைகீழாக மாற்றி உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் இன்பங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று மிகப்பெரிய அற்புதத்தை இக்கணமே தொடங்கவும் முடிவெடுத்திருக்கின்றேன். என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தோடு இனி உன்னுடைய வாழ்க்கை சுகப்படும். சந்தோஷமான நிகழ்வுகள் பல நடக்க தொடங்கும். உன்னுடைய உணர்வுகளோடு நான் எப்பொழுதும் வாழ்கின்றேன். உன்னுடைய உணர்வுகளை நான் மதிக்கவும் செய்கின்றேன். உன்னுடைய நேர்மைக்கு எப்பொழுதும் களங்கம் வந்துவிடக்கூடாது என்பதற்காக உன்னுடைய கண்ணியமான அந்த நடவடிக்கைகளை எல்லாம் நான் மதிக்கவும் செய்கின்றேன். உன்னுடைய வேலையை நீயே செய்து முடிக்க வேண்டும் என்று உன்னுடைய முயற்சியை முழுமையாக நீயே கொடுத்து காத்திருக்கின்றாய். அந்த முயற்சி பல மடங்கு வெற்றியை தான் பெறும். உன்னுடைய வாழ்விற்கு பொறுப்பாக நான் இருப்பதால் சந்தோஷம் என்பது நிலையானதாக அங்கு நிச்சயம் இருக்கும்.
நல்ல செய்தியோடு மிகப்பெரிய அற்புதத்தை இன்றைய தினத்தில் தொடங்கி வைக்கின்றேன். எதற்கும் கவலைப்படாமலும் வருத்தப்படாமலும் நீ நினைத்தது நடக்கும் என்ற ஒன்றை உன் மனதிற்குள் ஆழமாக பதித்தபடியும் உன்னுடைய எண்ணங்களை வை. என்னுடைய அருளால் பேரானந்தத்தை உன்னுடைய வாழ்க்கை காணக்கூடிய நேரம் வந்து விட்டது. துன்பத்தின் இறுதி கட்டம் இன்றைய நாள். இன்பத்திற்கான ஆரம்ப கட்டமும் இன்றைய நாள். உன்னுடைய வாழ்க்கை இனி மிகப்பெரிய அளவிற்கு உயரும். முன்னேற்றத்தை காண்பாய். தடைப்பட்டிருந்த நல்ல நிகழ்வுகள் எல்லாம் தானாக நடக்கும். சுப நிகழ்வுகள் உன்னுடைய இல்லத்தில் நடந்து உன்னுடைய வீட்டை குதூகலமாக்கும். சந்தோஷமாக இரு என் குழந்தையே, நல்லதே நடக்கும்.